இந்த மன்றத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா இங்க இருக்கிற மக்களுக்கு எங்கனால முடிஞ்சு நல்ல உதவிகளை செய்யறதுக்காக தான் இந்த மன்றம் நாங்க ஓபன் பண்றோம் இங்கே காரைக்கால்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு வீட்டு காலம் வர வேண்டும் மகளிர்களுக்கு சுயக்குழு மூலியமா சில உதவிகள் செய்யறதுக்காக சில பிளான் செஞ்சுட்டு இருக்கோம் இங்க நிறைய விதவைகள் ரேஷ அதிகமா இருக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம் இது ரொம்ப மிகவும் மன வர்த்தக விஷயமானது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வும் ஒரு முடிவும் நல்ல ஒரு ஆட்சியும் எழுந்த அனைவர்களும் எதுவும் ஒரு மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இல்லாம தான் முன்னேறும்ங்கிற நோக்கத்துலதான் நிறைய பேர் ஆசீர்வாதிகள் இங்க இருந்து வேலை செஞ்சிருக்காங்க இதெல்லாம் எடுத்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்ங்கிற ஒரே நோக்கத்தோட இங்க ஆரம்பிச்சிருக்கோம் காரைக்கால் இருந்து பார்த்தீங்கன்னா மீனவர்கள்லாம் ஸ்ரீலங்காவில் இளைஞர்களை போய் சிக்கியிருந்தாங்க அவங்க குடும்பத்துக்கும் அவங்க இப்போ பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகி வராங்க அங்கே இருக்கிற லாயர்ஸ் அவங்களெல்லாம் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணி அங்கே கோர்ட்டில் சண்டை போட்டு அவங்கள மீட் எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சு கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி நல்ல உதவிகள் நல்ல மனிதருக்கு நல்ல விஷயங்களை செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தோட இறங்கியிருக்கோம் அவங்களோட அன்பு ஆதரவு என்றைக்கும் தேவை